பிரபல சீரியல் நடிகையுடைய கணவர் சீரியல் நடிகர் இவர் திடீர்னு மன உளைச்சல் காரணமாக வீட்டில் தவறான முடிவு எடுத்திருக்காரு. இதோட விளைவாக அவங்க குடும்பத்தினர்கள், சின்னத்திரை ரசிகர்கள், திரைப்பிரபலங்கள் எல்லாருமே இப்போ உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. சின்னத்திரை எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளித்திரையில் எப்படி ரசிகர்கள் பெரிய பெரிய ஹீரோக்களை கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி சின்னத்திரையும் இப்போ நிறைய ஹீரோக்களை நம்ம ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் வெள்ளித்திரை எப்போதான் ஒரு வாட்டி படம் வருது, ஆனால் சின்னத்திரை தினம் தினம் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சன் டிவி சீரியலில் மிக மிக பிரபலமான ஒரு நடிகர் அப்படின்னா நம்ம நடிகர் விஜயோடைய நண்பர் சஞ்சீவ் தான். சஞ்சீவ் சன் டிவியில் நிறைய சீரியல் நடிச்சிருக்காரு. மக்கள் மத்தியில் நல்லாவே பிரபலம் அடைஞ்சிருக்காரு. சஞ்சீவ் குழந்தை நட்சத்திரமா முதல் முதல்ல தமிழ் படங்கள்ல அறிமுகமாகி அதன் பிறகுதான் இவர் சின்ன திரையிலையும் தனது நடிப்பை வெளிப்படுத்தினாரு. மெட்டி ஒலி அப்படிங்கிற சீரியல்ல முதன் முதல்ல தனது வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில தனக்கென ஒரு பேரை காப்பாத்தினவர் சஞ்சீவ். அதன் பிறகு வெள்ளித்திரையில சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா இவரு விஜயோடைய நெருங்கிய நண்பர். விஜய் கூட நிறைய படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய அக்கா சிந்து இவங்க சீரியல்கள்ல நிறைய நடிச்சு பிரபலமாயிருக்காங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் இவரு அதன் பிறகு நிறைய சீரியல்கள்ல தன் அக்கா மாதிரியே இவரும் சீரியல் நடிகாவே மாறினாரு. மெட்டி ஒலி சீரியலை தொடர்ந்து இவரு சன் டிவில திருமதி செல்வம் அப்படின்னு கிட்டத்தட்ட 1000 எபிசோட்ல கடந்து ஓடின மிக மிக முக்கியமான சீரியல் நடிச்சாரு. இந்த சீரியல்ல செல்வம் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல வாழ்ந்தார்னு சொல்லலாம். இதன் மூலயமா இவருக்கு நிறைய விருதுகளும் கிடைச்சது. இதன் மூலயமா மக்கள் மத்தியில் நல்லாவே பிரபலமும் அடைஞ்சாரு. இதை தொடர்ந்து அவரு நம்பிக்கை, அண்ணாமலை, ஆனந்தம், அகல்யா, மனைவி, யாரடி நீ மோகினி, கண்மணி உள்ளிட்ட பல சீரியல்களில் பல்வேறு சேனல்களில் நடித்து மக்கள் மத்தியில் நிறையவே பிரபலமும் அடைஞ்சிருக்காரு. இப்படியாப்பட்ட இவர் சீரியல் நடிகை பிரீத்திய காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டாக சன் டிவியில் ஒளிபரப்பான லக்ஷ்மி அப்படிங்கிற சீரியல்ல கதாநாயகனா மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சாரு. இதுல ஸ்ருதிகா தான் நடிகையாகவும் இவங்க நடிகராகவும் களமிறங்கினாங்க. ஆனா ஸ்ருதிராஜ் இதுக்கு முன்னாடி சில சீரியல் நடிச்சிருக்காங்க. அவங்களும் இவரும் சேர்ந்து நடிக்கிற இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சீரியல் ஓப்பன் பண்ண உடனே டிஆர்பிலையும் முன்னாடி வந்துச்சு. கண்டிப்பா சஞ்சீவுக்கு நல்ல கேரக்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த நேரத்துல திடீர்னு சஞ்சீவ் அந்த சீரியல் விட்டு விலகிட்டாரு. அதன் பிறகு அந்த சீரியல்ல மகராசி சீரியல்ல நடிச்சு வந்த ஆரியன் தான் செல்வமா அந்த சீரியல் நடிக்க ஆரம்பிச்சாரு.
இப்படி என்ன பிரச்சனை, எதனால அவரு சஞ்சீவ் விலகிட்டாரு அப்படின்னு எதுவுமே தெரியவே இல்லை. ஆனா அவங்க மனைவி மட்டும் பிரீத்தி சன் டிவில 3 முடிச்சு அப்புறம் ஆனந்தராகம்னு 2 சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ சன் டிவில மீண்டும் ஒரு புதிய சீரியல் கொண்டு வர போறாங்க. அந்த புதிய சீரியல்லையும் இப்போ சஞ்சீவ் கமிட் ஆகி நடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா நடிக்க ஆரம்பிச்ச ஒரு 10 நாட்கள்லயே அங்க ஏற்பட்ட சின்ன பிரச்சனை காரணமா சஞ்சீவ் திடீர்னு அங்கிருந்தும் விலகியிருக்காரு. இப்படி சன் டிவில நிறைய சீரியல் கமிட் ஆகக்கூடிய சஞ்சீவ் திடீர் திடீர்னு சில காரணங்களுக்காக வெளியேறப்படுறாரு. இதனால சஞ்சீவுக்கும் அவங்களோட மனைவி பிரீத்திக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. நீங்க இப்படி சீரியல் நடிக்கிறேன்னு சொல்லி ஒப்பந்தமாகி அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணி வெளியேற்றிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாம என்னுடைய Cinema வாழ்க்கையும் கெட்டு போயிடும்ல. நானும் சன் டிவில 2 சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன், அவங்க எல்லாரும் என்ன எப்படி பார்ப்பாங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு பிரீத்திக்கும் சஞ்சீவுக்கும் பயங்கரமான ஒரு வாக்குவாதம் சண்டை ஏற்பட்டிருக்கு. அதுல எல்லாரும் மாதிரி நீ என்னை புரிஞ்சுக்காம ரொம்ப கேவலப்படுத்திட்ட, அசிங்கப்படுத்திட்ட அப்படின்னு மன உளைச்சலுக்கு உள்ளான சஞ்சு வீட்டிலேயே ஒரு சில தவறான முடிவு எடுத்திருக்காரு. இது ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் உச்சக்கட்ட ஒரு சோகத்தை போய் ஏற்படுத்தியிருக்கு.